Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் அறுபத்தி ஏழு. மருத்துவமனையில் கட்டிலில் வர்ஷினி படுத்திருக்க அவள் மணிக்கட்டை சுற்றி கட்டு போடப்பட்டிருந்தது. ஜெயந்தி கோபத்தோடு இருக்க வேதவல்லி வர்ஷினியின் அருகில் அமர்ந்து வேதனையோடு பார்த்து கொண்டு இருந்தார். ஜெகநாதன் லிங்கேஸ்வரனுக்கு அழைத்து பேச முயற்சித்துக் கொண்டிருந்தார். லிங்கேஸ்வரன் அழைப்பை ஏற்காமல் போகவே கோபத்தில் கத்திக் கொண்டிருந்தார். ஃபோன் பண்ணா எடுக்கிறானா பாரு, இப்படி இந்த நிலைமையில பாப்பாவை விட்டுட்டு எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே, வேதவல்லி புலம்பிக் கொண்டிருந்தார். அப்போது வரீஷின் கையில் இருந்த வர்ஷினியின் செல்போன் ஒலிக்க யார் என்று பார்த்தான். அதில் வனிதா என்று வர நிமிர்ந்து தன் தமக்கையை பார்த்தான். வேகமாக அவனிடம் வந்த ஜெயந்தி வர்ஷினியின் போனை பறித்து பார்த்தார். யாருடா இந்த வனிதா? அவன் பதில் சொல்லாமல் வர்ஷினியை பார்க்க, ஓ நவநீதா தான் வனிதாவா? பாருங்க மாமா எப்படியெல்லாம் ஏமாத்தி இருக்கான்னு என்றார் கொந்தளிப்பாக. இப்போ எவ்வளவு தைரியம் இருந்தா அவன் கூப்பிடுவான், இவ்வளவு நடந்தும் அவனுக்கு திமிர் பாத்தீங்களா என்றார் ஜெயந்தி. ஜெகநாதனுக்கும் கோபம் தலைக்கேறியது. வேகமாக வந்து ஜெயந்தியிடம் போனை வாங்கியவர் வர்ஷினியின் அருகில் சென்று அமர்ந்த அழைப்பை ஏற்கப் போனார். மாமா என்ன பண்றீங்க நீங்க? மறுபடியும் அவருக்கு தெரியாம எதையும் பண்ண வேண்டாம். அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போனப்பவே வேண்டாம்னு சொன்னேன். என் பேச்ச அப்பவே கேட்டிருக்கணும். இப்போ எங்க வந்து நிக்குது பாருங்க. உங்க பிள்ளைய பத்தி என்னை விட உங்களுக்கு தான் நல்லா தெரியும். அப்பவும் இப்படி தப்பு பண்றீங்களே. நீ இருமா, அவன் என்னதான் பேசுறான்னு பாக்குறேன். என் பேத்திய நம்பி அந்த வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனா என் முதுகுல குத்திட்டான் இல்ல அந்த முரளி. திகைத்து போய் தன் தாத்தாவை பார்த்தாள் வர்ஷினி. அவர் முகத்தில் தெரிந்த கோபம் கண்டு பயந்தவளுக்கு அப்போதுதான் பிரச்சனையின் தீவிரம் புரிந்தது. என்ன செய்வது என்று குழம்பினாள். அழைப்பை ஏற்று ஸ்பீக்கரில் போட்டார் ஜெகநாதன். பேசு என்பதை போல் கண்களால் ஜாடை காட்ட ஹலோ என்றாள். எப்படி இருக்க வேதா என்றான் நவநீதன். அவள் பதில் சொல்லவில்லை. தெரியும் பதில் சொல்ல மாட்டேன்னு. நீ நல்லாதான் இருப்ப, எங்க எல்லாரையும் தான் நாசமா போக வச்சிட்டியே. அவன் கேட்டதில் அனைவரும் திகைத்தனர். எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நந்து அண்ணன் பயந்தாரோ எல்லாமும் நடந்துருச்சு. எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு உன்னை விட்டு விலக முயற்சி பண்ணேனோ அதுவும் எல்லாமே நல்லா நடந்துருச்சு. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? நான் உன்னை வேண்டாம்னு சொன்னதுக்கு நல்லா பழி வாங்கிட்டமா? நவநீத் நடுக்கத்தோடு அவள் குரல் ஒலித்தது. உங்க அப்பா வந்தாரு, எங்க முரளி அண்ணனை அடிச்சாரு, அவர் வளர்ப்ப கேவலப்படுத்தினாரு, எங்க எல்லாரையும் அவமானப்படுத்தினாரு. போதுமா வேதா, இதுக்காகத்தானே இந்த காரியத்தை பண்ண? அது இல்ல. பேசாத, எதுவும் பேசாத, கோபமாக கத்தினான். நானா உன்கிட்ட வந்து லவ் பண்றேன்னு சொன்னேன்? நீயா தான் வந்த, என்ன லவ் பண்றேன்னு சொன்ன, என்னை சுத்தி சுத்தி வந்த, என் குடும்பத்தை பிடிச்சிருக்குன்னு சொன்ன. அப்பவும் நான் தயங்கினேன். என்னோட தாத்தா பாட்டிக்கு உங்க அண்ணனை ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன். அந்த இடத்துல தான் நான் கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டேன். எனக்கும் தெரியும் அவங்களுக்கு அண்ணன் மேல நல்ல அபிப்பிராயம் இருக்குன்னு. அப்பவும் உன்னோட அப்பாவை பத்தி என்கிட்ட மறைச்சது நீ.
மறைச்சு என்ன ஏமாத்தினது நீ. முந்தா நேத்து நந்த அண்ணன் உங்க அப்பாவை பத்தி சொன்னதும் உன்கிட்ட எவ்வளவு தூரம் எடுத்து சொன்னேன். வேண்டாம் வேதா, இதெல்லாம் விட்டுடு, நமக்குள்ள சரி வராது. எனக்கும் என் அண்ணனுக்கும் எனக்கு என் அண்ணனும் குடும்பமும் முக்கியம் அப்படின்னு எவ்வளவு கெஞ்சினேன். கடைசியில என்னை குற்றவாளியா நிறுத்திட்டல்ல. ரெண்டு நாளா என் மனசுக்குள்ள ஒரு குறுகுறுப்பு இருந்துச்சு, உன்னை வேண்டாம்னு சொல்லி தப்பு பண்றேனோன்னு. ஆனா இன்னைக்கு என்னோட மனசு தெளிவாயிடுச்சு. சத்தியமா உன்ன மாதிரி ஒருத்தி என் வாழ்க்கையில வேண்டாம். வர்ஷினியின் விழிகளில் கண்ணீர் வழிந்தது. ஒரு பொண்ணை காதலிச்சு ஏமாத்தி தற்கொலைக்கு தூண்டிவிட்டா அந்த பையனுக்கு என்ன தண்டனைன்னு உனக்கு தெரியுமாமா? என் வாழ்க்கையே நாசமாக்க பார்த்தா இல்ல? தயவு செஞ்சு நீ என்னை லவ் பண்ணன்னு மட்டும் சொல்லிடாத. என்னோட வாழ்க்கையை காப்பாத்தவும் உன்னோட பேரை காப்பாத்தவும் நந்து அண்ணன் தன்னோட கரியரை இழக்க போறாரு. அவருக்கு எவ்வளவு பிடிச்சமான வேலை இது தெரியுமா? இப்போ அது போக போகுது. உனக்கு பிடிச்ச எங்க ரெண்டு பேரையும் கஷ்டப்படுத்திட்ட இல்ல? என்ன சொல்றீங்க? சாருக்கு என்ன ஆச்சு? எதுவுமே பேசாத வேதா, உன் மேல கொலை வெறியில இருக்கேன். இனி எனக்கு ஏதாச்சும் உதவி பண்ணணும்னு நினைச்சா என் லைஃப்ல என்னைக்கு என் முன்னாடி வந்துடாத. அது உனக்கு தான் நல்லது. அப்புறம் உன்னால முடிஞ்சா ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணு. இதுக்கு மேல இந்த பிரச்சனையை பெருசு பண்ணி மறுபடியும் தற்கொலைக்கு முயற்சி பண்ணின்னு எங்க குடும்பத்தை நாசமாக்கிறாத. வேணும்னா உன்னை காதலிச்சு நான் பண்ண தப்புக்கு உன் காலில் வேணும்னாலும் விடுறேன். தயவு செஞ்சு எங்களை விட்டுடுமா. கடைசியில் அவன் குரல் உடைந்து வெளிப்பட அவசரமாக அழைப்பை துண்டித்து விட்டான் நவநீதன். வர்ஷினி அழத் தொடங்க நிறுத்து என்று கத்தினார் ஜெகநாதன். அவர் கோபத்தை கண்டு திகைத்து போய் பார்த்தாள் வர்ஷினி. இவ்வளவு கோபத்தோடு அவரை என்றுமே அவர் பார்த்ததில்லை. வேகமாக எழுந்து செல்போனை மேஜையின் மேல் வைத்துவிட்டு தலையை தன் கரங்களால் தாங்கிக் கொண்டார். என்ன பாப்பா, எல்லா தப்பையும் நீதான் பண்ணியா? வேதவல்லி ஆதங்கத்தோடு வர்ஷினியிடம் கேட்டார். பாட்டி, எனக்கு தெரியாது பாட்டி இவ்வளவு பிரச்சனை ஆகும்னு. என்னால் அவனை மறக்க முடியல, அதனால தான் இப்படி. அவள் சொல்லி கொண்டிருக்கும் போதே வேகமாக வந்த ஜெயந்தி அவள் கன்னத்தில் ஒரு அறை விட்டார். ஐயோ ஜெயந்தி, என்னடி பண்ற? குழந்தடி அவ. அத்தை பேசாம இருங்க, அவ என்ன மாதிரி காரியம் பண்ணி வச்சிருக்கா. இவ குழந்தையா? சின்ன வயசுல இருந்தே இப்படி அடிச்சு வளர்த்துருக்கணும். எல்லாத்துக்கும் காரணம் உங்க பிள்ளைதான். செல்லம் கொடுத்து கொடுத்து இவளை இப்படி கெடுத்து வச்சுட்டு இப்போ இவ பண்ண தப்புக்கு யார போய் என்ன பண்ணி வைக்க போறாருன்னு தெரியல. கோபமாக கத்தியவர் வரீஷிடம் சென்றார். இத பத்தியெல்லாம் உனக்கு முன்னாடியே தெரியுமாடா? தீப்பார்வையோடு அவர் கேட்க அதில் பயந்தவன் தெரியும் என்க அவசரமாக வர்ஷினி தெரியாது என்றாள். வேகமாக அவளிடம் சென்றவர் அவள் முதுகில் மீண்டும் இரண்டு அடி வைத்தார். பொய் பொய், இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் வாயிலிருந்து பொய் வருதில்ல என்றார். சும்மா இருடி, போதும் அவளை அடிச்சது. வேதவல்லி வருத்தத்தோடு ஜெயந்தியை பிடித்து கொண்டார். ஜெகநாதன் ஏதோ யோசனையிலேயே இருக்க, என்ன ஆச்சுங்க, என்ன யோசிக்கிறீங்க என்றார். உன் புள்ள என்ன பண்ண போறான்னு தெரியலையே, நந்துவோட கரியரை காலி பண்ணிட்டதா நவநீதன் சொன்னானே, என்னன்னு தெரியலையே. ஹம் என்று சலித்து கொண்டார் ஜெயந்தி. என்ன பாவத்தை சேர்த்து வைக்க போறாரோ என்று விட்டு சென்று நாற்காலியில் அமர்ந்து கொண்டு தன் தலையை கையால் தாங்கிக் கொண்டார். அப்போது அவர்களை காண காலேஜின் பிரின்சிபால் நாகராஜனும் வைஸ் பிரின்சிபால் ஜவஹரும் வந்தனர். ஜெகநாதனுக்கு உள்ளுக்குள் ஏதோ குறுகுறுத்தது.
Varshini, how are you என்றார். அவள் தலையை அசைத்தாள். நீ ஏன் இப்படி பண்ண? என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் இல்ல என்றவர் ஜெகநாதனை பார்த்து, I am sorry sir, எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா அப்பவே நந்தகுமரன் மேல ஆக்ஷன் எடுத்திருப்பேன் என்றார். அவரோ என்ன சொல்வது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தார். ஏன் வர்ஷினி, உன்கிட்ட அடிக்க மட்டும்தான் செஞ்சானா, இல்ல வேற ஏதாச்சும் மிஸ்பிஹேவ் என்று ஜவஹர் சொல்லத் தொடங்கும் போதே, சார் சும்மா இருங்க என்று நாகராஜ் அவரை அடக்கினார். பதட்டத்தோடு ஜெகநாதனை பார்த்தார் நாகராஜன். இல்லை சார், தப்பா எடுத்துக்காதீங்க. நந்து அப்படிப்பட்ட பையன் இல்லை. ஏதோ கோபத்துல பாப்பாவை அடிச்சிருக்கான். நாங்க வேணும்னா காலேஜில இருந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறோம். லிங்கேஷ் தான் ரொம்ப கோபமா இருக்கான். நந்து எங்கேயும் வேலை செய்ய முடியாதபடி பண்ண சொல்லியிருக்கான் அது என்று நிறுத்தி தயங்கினார் நாகராஜன். என்ன சார், இதுக்கு தான் வந்தீங்களா? அவனுக்காக நீங்க ஏன் சார் வக்காலத்து வாங்கிட்டு இருக்கீங்க? ஜவஹர் நாகராஜனிடம் கிசுகிசுப்பாக கேட்டார். வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்கீங்களா என்றார் அவரும் மெல்லிய குரலில். ச்ச என்று சலித்து கொண்டார் ஜவஹர். அவருக்கு நந்துவின் மேல் எப்பொழுதும் ஒரு வன்மம் உண்டு. சிறிய வயதில் உயர்ந்த பதவியை அடைந்தவனிடத்தில் எல்லோருக்கும் பொறாமை இருப்பதில் சகஜம்தானே. போதாததற்கு பிள்ளைகள், விரிவுரையாளர்கள், பேராசிரியர்கள் என்று எல்லோருக்கும் அவனை பிடிக்கும். ஏன் இந்த நாகராஜனுக்கு கூட அவனை பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் தான் சின்னதாக ஒருவனை மிரட்டினால் கூட உடனே கம்ப்ளைண்ட் செய்துவிடும் பிள்ளைகள் நந்து அதட்டி மிரட்டி உருட்டி ஏன் அடித்தாலும் கூட வாயை திறக்க மாட்டார்கள். அது இன்னும் அவர் மனதில் அவன் மேல் வன்மத்தை கூட்டியிருந்தது. வேதனையோடு நாகராஜனை பார்த்த ஜெகநாதன், சார் நான் உங்ககிட்ட ஒரு ரெக்வெஸ்ட் வைக்கிறேன். நந்தகுமரன் மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்க வேண்டாம். சஸ்பென்ஷன் கூட வேண்டாம். தப்பு எங்க பொண்ணு மேலதான். இவ பண்ண தப்புக்கு தான் அவர் தண்டிச்சிருக்காரு. அதனால இதை பெருசுப்படுத்த வேண்டாம். திகைத்தார் ஜெகன்னா நாகராஜன். அவர் மனதில் உண்டாகிய சந்தோஷத்தை மறைக்க முடியாமல் அவர் முகத்தில் அது பிரதிபலித்தது. அது இல்லை சார், லிங்கேஷ் பிரஷர் கொடுக்கறான் என்றார் தயங்கியவாறே. அதை நான் பார்த்துக்கிறேன் சார் என்ற ஜெகநாதனிடம் நன்றி உரைத்துவிட்டு, வர்ஷினி உடம்ப பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு வெளியில் வந்தார்கள். சார் என்ன பண்றீங்க நீங்க? அவன் தப்பு பண்ணியிருக்கான். அவனே வந்து எதுவும் உங்ககிட்ட காப்பாத்த சொல்லி கேட்கல. நீங்களா ஏன் அவனுக்காக பேசுறீங்க? ஏன்னா அவன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான். அப்போ அவன் அடிச்சது தப்பு இல்லையா? அதுவும் ஒரு பொண்ணை. நான் இப்படி பண்ணா என்னையும் இப்படிதான் காப்பாத்துவீங்களா? கோபமாக ஜவஹர் கேட்க நின்று அவரை முறைத்தார் நாகராஜன். ம், நீங்க எந்த பொண்ணையாச்சும் அடிச்சு அவங்க வீட்டில் உங்களுக்காக இப்படி ஜெகநாதன் மாதிரி பெரிய மனுஷன் யாராச்சும் பேசினா விட்டுடுறேன் என்று சொல்லிவிட்டு நடக்க உதட்டுக்குள் முணுமுணுத்து கொண்டே அவர் பின்னால் நடந்தார் ஜவஹர். நவநீதன் தன் அறையிலிருந்து வெளியில் வந்தான். சாய்வு நாற்காலியில் கண்களை மூடி அமர்ந்திருந்த முரளியின் அருகில் சென்றான். அண்ணா, மெல்லிய குரலில் அவன் அழைக்க அடுத்த நொடி அவன் கன்னத்தில் ஒரு அறை விழுந்தது. திகைத்து போய் சத்யாவை பார்த்தான். கண்கள் சிவந்து கோபத்தில் நின்றிருந்தாள் அவள். யார் மேலேயும் ரொம்ப நம்பிக்கை வைக்காத வைக்காதன்னு அவர் சொல்லுவாரே, அது உண்மைன்னு நிரூபிச்சிட்டே இல்லடா. அவள் அடித்ததை விட அவள் பேசிய வார்த்தைகள் அவனுக்கு வலித்தது. முரளி அவனை மன்னித்தானா? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.